ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ வந்து பிக் பாஸ் லான்ச் வந்து கிராண்ட் லான்ச் போயிட்டுருக்கு இல்லைங்களா? அங்கே வந்து Contestants யார் யாரெல்லாம் உள்ளே போனாங்க, யார் யாரெல்லாம் பேக் அடித்தாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இல்லை லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து யூஎஸில் வந்து மிட் நைட்டு, அதனால் ஃபேஸ் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும், கோச்சிக்காதீங்க. ஏன்னா அங்கே வந்து கிராண்ட் லான்ச் போயிட்டுருக்கும்போது அந்த அப்டேட்ஸ்லாம் வந்தோன்னே உங்களுக்கு சொல்ல சொல்ல ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த டைமில் வந்து வீடியோ பண்ணுறேன். ஸோ வந்துட்டு ஃபேஸ் கொஞ்சம் டல்லாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்கள். இது நான் வைக்கிற பர்சனல் ரிக்வெஸ்ட், ஓகேங்களா? ஸோ வந்து Contestants யாரெல்லாம் உள்ளே போனாங்க அப்படிங்கிறத விட யார் யாரெல்லாம் வரலங்கிறத அப்படி நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஆக்சுவலி ஜனனி வரலையா காய்ஸ், அந்த இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப சாரி. ஜனனி வரல, அப்புறம் வினோத் பாபுவும் வரலையா, ஜனனி வரலையா, அப்புறம் வினோத் பாபுவும் வரலையா. ஸோ இந்த ராங் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப சாரி கைஸ். நான் தான் சொன்னால, என்ன சொன்னாலும் 99% வந்து அந்த 1% டவுட்லேயே இருக்கும். லாஸ்ட் மினிட்ல பிக் பாஸ் டீம் வந்து என்ன வேணால் டிசைட் பண்ணுவாங்க, இல்லை யார் வேணால் பேக் அடிப்பாங்க அப்படிங்கிறதுல இந்த ரெண்டும் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ வந்து ஜனனி வரல, அப்புறம் Vinod Babu வரல. ஆனால் Vinod Babu வரலையே தவிர கானா வினோத்துன்னு ஒருத்தர் வராராம். ஸோ அவர் பேர் தான் வினோத் பாபுன்னு அடிபட்டுச்சு போல இருக்குது. ஸோ Vinod Babu வரல. வருஷம் வருஷம் அவர் பேர் வரும் போல இருக்குது, Vinod Babu பேர். அதே மாதிரி ரேண்டமாக யாரோ கிளப்பி விட்ருக்காங்க. ஸோ எனக்கு வந்து இன்ஃபர்மேஷனே அது தப்பான இன்ஃபர்மேஷன் ஆகிடுச்சு. ஸோ வந்து கானா வினோத் அவர் தான் வராரு. அப்புறம் ஜனனி ஃபேன்ஸுக்குலாம் ரொம்ப சாரி, அவங்க வரல. அப்போ வந்து விஜய் பாரு வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. விஜய் சோபனா வருவாங்களான்னு தெரில. அகைன் நான் சொன்ன மாதிரி 50-50 மேபி அவங்கள வைல்ட் கார்டு என்ட்ரியில் விடலாம். ஸோ விஜய் பாரு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக 2-3 காமனர்ஸ் கேட்டகரியில் 2-3 பேர் வராங்க. ஸோ தெலுங்கு பிக் பாஸில் காமனர்ஸ் வித் செலிப்ரிட்டிஸ்னு ஓப்பனாகவே பண்ணாங்க. இவங்க வந்து மிக்சடாக விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள அந்த தீமில் ஸ்ப்ளிட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல. ஸோ வந்து பார்த்திங்கன்னா காமனர் கேட்டகரியில் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி சுபிக்ஷான்னு யார் பேரும் அடிபட்டுட்டு இருந்தது சோஷியல் மீடியாவில். பட் ஆனால் அவங்க சுபிக்ஷா இல்லையா, மீனவ பொண்ணு சுபின்னு சொல்கிறாங்க. அதாவது ஃபிஷர்மேன் அந்த கேட்டகரியிலேருந்து சுபின்னு ஒருத்தவங்க வராங்க போல இருக்குது. ஸோ இவங்க பேர் தான் சுபிக்ஷான்னு தப்பாக சோஷியல் மீடியாவில் ரேண்டமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு போல். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சுபி மீனவ பொண்ணு அப்படின்னு சொல்லும்போது அவங்க காமனர் கேட்டகரி தான் ஆப்வியஸாக. அதுக்கப்புறம் துஷார்னு ஒருத்தர், அவரும் காமனர் கேட்டகரி தான். அவர் வந்து பார்த்தா கொரியன் பாய் மாதிரி இருக்கார், அந்த ஸ்டைலிஷாக அந்த ஒரு இதெல்லாம் இருக்குது போல். பட் நானும் ஃபோட்டோஸ்லாம் பார்த்தேன், ஆக்சுவலாக பார்த்தா அப்படி தான் இருக்கார். ஆனால் வந்து இந்தியன் தான் போல் இருக்குது. துஷார் அவர் பேர். ஸோ இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு. வினோத் பாபுது வந்து கானா வினோத், அப்புறம் சுபிக்ஷாது வந்து சுபி, மீனவ பொண்ணு சுபி, அப்புறம் புதுசாக ஆட் ஆகிருக்கிறது வந்து துஷார் அவங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எஃப்ஜே அதிசயம்னு ஒருத்தர், அவர் வந்து பார்த்திங்கன்னா சுழல் வெப் சீரிஸில் வந்திருக்கார் போல். அதனால தான் அவருக்கு வந்து அதிசயம் அந்த கேரக்டராகவே வந்திருப்பார் போல் இருக்குது சுழலில். நான் கூட ரிவ்யூ போட்டிருக்கேன் என் சேனலில், Suzhal web series first season second season ரெண்டுமே போட்டேன். பட் ஆனால் எனக்கு அதிசயம்னு ஸ்பெசிஃபிக்காக அந்த கேரக்டர் யாருன்னு ஞாபகம் இல்லை. உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவர் அதிசயம் அப்படி எஃப்ஜே அதிசயம் அவர் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆதிரை சவுந்தரராஜன் நம்ம ஆல்ரெடி சொன்னோம், அவங்க வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விஜய் நந்தினியாங்க, விஜய் பாரு ஒருத்தங்க, விஜய் நந்தினி ஒருத்தங்க. ஸோ விஜய் சோபனாவும் அப்புறம் விடுவாங்களா விட மாட்டாங்களான்னு தெரில. மொத்தம் 2 விஜய்ஸ் வந்திருக்காங்க. 2 பேருமே ஃபீமேல் ஆங்கர்ஸ் போல். ஸோ வந்து என்ன சொல்கிறது, ஃபீமேல் ஆங்கர்ஸ்னு சொல்லும்போது நம்மளுக்கு விஜய் பாரு தெரியும், சோபனா தெரியும். இவங்க யார் புதுசான்னு தெரியல, நானும் தேடி பார்த்தேன், எனக்கு பெருசாக கிடைக்கல ஃபோட்டோஸ்லாம். ஸோ வந்து விஜய் நந்தினி. ஸோ விஜய் இது ஆங்கர்ஸ் லிஸ்ட்டில் வந்து 2 பேருமே ஃபீமேல் விட்டுருக்காங்க. ஸோ விஜய் நந்தினி, விஜய் பாரு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்துட்டு ரம்யா ஜூ நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். வீட்டுக்குள்ளே போனது கன்ஃபார்மாக பார்த்திங்கன்னா பிரவீன் காந்திலாம் உள்ளே போயிட்டாங்க போல். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் டிரெக்டர் அப்படின்னு நம்மளோட இவங்க வரலையா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதில் வந்து நான் திவாகர் அப்புறம் வந்து பிரவீன் காந்தி அவங்களெல்லாம் சொல்லியிருப்பேன். ஆமாங்க, நம்ம திவாகர் வாட்டர்மெலன் திவாகர் அவரும் உள்ளே வந்துட்டார் போல இருக்குது. ஸோ அவர் தான் ஃபஸ்ட்டு கண்டஸ்டண்ட்டாகவே உள்ளே போனாராம். ஸோ ஃபஸ்ட் கண்டஸ்டண்ட் அவர் போயிருக்காரு. அதுக்கப்புறம் செகண்ட் வந்து அரோரா அவங்களும் உள்ளே போயிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரவீன் காந்தின்னு சொல்கிற மாதிரி பிரவீன் ராஜ்னு ஒருத்தர், அவர் விஜய் டிவி ப்ராடக்ட் தான் நினைக்கிறேன், மகாநதி சீரியல் அதில் வரார் போல். ஸோ 2 பிரவீன், பிரவீன் ராஜும் இருக்கார், பிரவீன் காந்தியும் இருக்காங்க. ஸோ இது சபரிநாதன், இவர் வந்து இவரையும் நம்ம சொல்லியிருப்போம். இவர் வந்து பிக் பாஸ் ஷோ முடிஞ்சோடனே அந்த Contestants வெளில வந்துடுறாங்க இல்லைங்களா, எலிமினேட் ஆகிட்டு அவங்கள வந்து இன்டர்வியூ எடுத்திருப்பாங்க போல். ஸோ அந்த கண்டஸ்டன்ஸும் மற்ற கண்டஸ்டன்ஸில் இன்டர்வியூ எடுத்தவர் இப்போ உள்ளே போக போகிறாரு. ஸோ இவரை வந்து நம்ம என்ன சொல்கிறது, நம்ம ஆடியன்ஸ் கண்டிப்பாக வச்சு செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆனால் ரிவெஞ்ச்லாம் வேணாம் கைஸ், அவர் என்ன பண்ணுறாரோ அதுக்கேற்ற மாதிரி ரிவ்யூ பண்ணுவோம், ஓகேங்களா. ஸோ சபரிநாதன். ஸோ இதே மாதிரி தான் தெலுங்கு பிக் பாஸ்லேயும் சிவாஜின்னு ஒருத்தர் வந்து வெளில பஸ் இன்டர்வியூன்னு அங்கே இருக்குது. ஸோ எலிமினேட் ஆனவங்கள அவர் இன்டர்வியூ எடுக்கிறாரு. ஸோ அதே மாதிரி இங்கே விஜய் டிவி ப்ராடக்ட்ஸில் இவர் சபரிநாதன் எடுத்திருப்பார் போல். ஸோ இப்போ இவரே கண்டஸ்டண்ட்டாக உள்ளே போகிறாரு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் நம்ம கனி அக்கா உள்ளே போகிறாங்க. ஸோ கனி விஜயலட்சுமி சிஸ்டர்ஸ் தெரியும் இல்லைங்களா. அவங்க வந்து கனி வந்துட்டு என்ன சொல்கிறது, விஜயலட்சுமி அவங்களோட அக்கா வந்து ஆல்ரெடி சர்வைவரில், அதுக்கப்புறம் வந்துட்டு பிக் பாஸ்லேயுமே செகண்ட் சீசன் நான் பார்க்கல, செகண்ட் சீசனில் ரன்னராக வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சர்வைவர் ஷோலேயும் வின் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து கனி வந்து குக் வித் கோமாளி வின்னராக வந்திருக்காங்க. இப்போ பிக் பாஸ்லேயும் வரப்போகிறாங்க. மேபி இவங்க தான் வின்னரோ தெரியலங்க, வந்தால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா ஆக்சுவலாக இன்னொன்று ப்ளஸ் பார்த்திங்கன்னா அவங்க நல்லா சமைப்பாங்க குக் வித் கோமாளி வந்ததுனால. ஸோ ஃபுட்டுக்கு எந்த பஞ்சாயத்தும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதுக்காகவே அவங்கள மினிமம் 6 to 7 weeks ஆச்சும் வச்சு ஓட்டுவாங்க, ஏன்னா சமைக்க ஆள் வேணும்னு. ஸோ ஒவ்வொரு கண்டிப்பாக சீசனுக்கு சமைக்கிற மாதிரி ஒரு ஆளை உள்ளே போடுவாங்க. அவங்கள அதுக்காகவே தள்ளி விட்டுருவாங்க ஒரு 6-7 வாரம். அப்படின்போது அவங்களும் ஆஃபீஸாக அந்த கிச்சனில் போய் அந்த பிடிமானத்தை பிடிச்சிருவாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க உள்ளே போகிறாங்க கனியக்கா, ஓகேங்களா.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கமருதீன் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். அப்புறம் அப்சரா டிரான்ஸ்ஜெண்டர் சொல்லிட்டோம், வியானா, அப்புறம் விக்கிள்ஸ் விக்ரம் அவரும் வராரு. நம்ம வீடியோவில் ஆல்ரெடி போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். லைக் போட்டுட்டு பாருங்கள் கைஸ். அதுக்கப்புறம் ஷார்ட்ஸும் எல்லோரும் பார்க்குறீங்க, லைக் போட மாட்டேறீங்க. லைக் போட்டால் தானே எனக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். பாருங்கள், நான் இங்கே மிட் நைட்டு இந்த டைமுக்கு வந்துட்டு அந்த அப்டேட் என்ன வருது, ஏன்னா இந்தியா டைம் ஜோனுக்கு எங்களுக்கு நைட் டைம் வரும் அப்படின்னும் போது யூஎஸில் அந்த டைமுக்கு அந்த அப்டேட் சொன்னால் தான் சுட சுட இருக்கும்னு மேக்ஸிமம் நான் அந்த டைமுக்கு அப்பயே அதை சொல்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்போது போடுற எஃபோர்ட்டுக்கு கொஞ்சம் வந்து நீங்கள் மோட்டிவேட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் போன வருஷம் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் கொடுத்தீங்க. அதே சப்ஸ்கிரைபர்ஸ் திருப்பி welcome back to our சேனல்னு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்தால் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்புறம் பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் இன்ஸ்டாகிராம்லேயே இப்போ போஸ்டெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ அதுலேயும் போயிட்டு நீங்கள் வியூஸ் பார்க்கணுன்னா பாருங்கள். ஸோ என்ன ரீசெண்டாக எதாவது கிடச்சிதுன்னா இப்போ இந்த சாமி இன்னொரு முக்கியமான விஷயம், வாட்டர் மெலன் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து டிரான்ஸ்ஜெண்டர், அப்புறம் லெஸ்பியன் அவங்க இன்னும் வரலை, மேபி இதுக்கு மேலே வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆனால் உள்ளே போயிருக்கிறது இப்போதைக்கு டிரான்ஸ்ஜெண்டர் அவங்க அப்சரா அவங்க போயிருக்காங்க அப்படின்னும்போது இன்னொரு கேட்டகரியில் அகோரி கேட்டகரியில் நம்ம ஆல்ரெடி போட்டிருப்போம் ஒரு வீடியோ, சாமியார்லாம் எதுக்கு பிக் பாஸில் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போ வரல, வந்தால் வரலன்னா நல்லாயிருக்கும்னு சொன்னோம். நிறைய பேர் அப்படி தான் யோசிச்சாங்க, இவரெல்லாம் எதுக்கு பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி. பார்த்தா அவர் உள்ளே வந்துட்டாராங்க. ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த வருஷம் ஷோவை என்னமோ ஒன்று பண்ண போகிறாங்கன்னு மட்டும் தெரியுது, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் என்னமோ ஒன்று கண்டஸ்டன்ஸை வச்சு செய்கிறாங்களே இல்லையோ, அந்த ஷோவை பார்க்குற நம்மளை வச்சு செய்ய போகிறாங்கன்றது நல்லா தெரியுது. ஸோ வந்து சாமியார், அதான் அகோரியோ சாமியாரோ ஏதோ ஒன்று அவர் உள்ளே போயிருக்காராம். அவர் வந்து கண்டென்ட் கொடுப்பாரான்னு தெரியாது எனக்கு. ஆனால் வாரம் வாரம் வீக்கெண்ட் எபிசோடில் வந்து விபூதி குங்குமம் பிரசாதம்னு எலுமிச்சம்பழம் கொடுக்காம இருந்தால் சரி, கண்டஸ்டன்ஸுக்கும் சரி ஆடியன்ஸுக்கும் சரி, அதாவது சுற்றி இருக்க கண்டஸ்டன்ஸுக்கு எப்படி உள்ளே கொடுக்க போகிறாங்க, அந்த 5 நாள் கொடுக்க போகிறாரு. அந்த மிச்சம் அந்த வாரம் 2 நாள் வந்து ஹோஸ்ட்டுக்கு கொடுக்காம ஆடியன்ஸ்க்கு கொடுக்காம இருந்தால் சரி, கண்டென்ட்டை கொடுங்கப்பான்னு கேட்க வேண்டியதாக இருக்குது. இவர் உள்ளே போய் கண்டென்ட் கொடுப்பாரோ இல்லை இவர் இருக்கிறதே ஒரு கண்டென்ட் தான் உள்ளே அமிச்சாங்களோ தெரியல கைஸ். ஆனால் அவர் உள்ளே போயிருக்காரு. ஸோ வாட்டர் மெலன் திவாகர் ஒரு பக்கம், அதுக்கப்புறம் இவர் ஒரு பக்கம். என்ன சொல்கிறது, காமனஸ் ஓகே, காமனஸ் வந்து ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து அவங்க மூலிமா சோஷியல் மெசேஜாக வெளில வந்தால் நல்லா தான் இருக்கும், அது ஓகே. ஆனால் சாமியார்லாம் எதுக்கு, அவர் பார்த்தாலே ஃபுல் அண்ட் ஃபுல் சாமியார் அந்த இதுலேயே இருக்கார். இவர் உள்ளே போய் என்னப்பா பண்ணுவார் அப்படிங்கிறத விட இவர் அங்கே இருக்கிறது மற்றவங்க கேமையும் டிஸ்டர்ப் பண்ணுமோ, அந்த ஷோ பார்க்குற நம்மளுக்கு வந்து அது எந்த பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்க வைக்கும் அப்படின்னு தெரில. சாமியார் என்னப்பா ரிவ்யூ பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்க்கலாம் கைஸ். ஸோ இவரும் உள்ளே போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு வாட்டி ஒரு லிஸ்ட்டு பார்த்துருவோமா, யார் யார் வந்து அங்கே உள்ளே போயிருக்காங்க, ஒரு கன்ஃபார்ம் ஆயிருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பேர் உள்ளே போகலை, மேபி இன்னும் ஷூட் முடியல கம்ப்ளீட்டாக. நடுநடுவில் அந்த அப்டேட்ஸ் உங்ககிட்ட நான் சுட சுட ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அங்கே ஆடியன்ஸில் இன்னொரு குழப்பம் என்னென்னா, ஒரு ஃபஸ்ட்டு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸை வச்சுட்டு கொஞ்சம் பேர் உள்ளே அமிச்சாங்க போல். அதுக்கப்புறம் அவங்கள அமிச்சிட்டு இன்னொரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கே போனவங்களுக்குமே வந்து ஒரு கிளாரிட்டி இல்லை. ஷோ வந்து ரொம்ப சீக்ரெட்டாக ரொம்ப விஷயங்களை லீக் பண்ணாமல் இந்த வருஷம் ரொம்ப அஃபிஷியலாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறப்போ இந்த மாதிரி என்ன சொல்கிறது, இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ இல்லைனா வந்து நம்மளுக்கு ஷேர் ஆகும்போது கன்வே ஆகும்போது மாற்றி மாற்றி வர்றதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குன்னும் போது ஷோ உள்ள இப்போல்லாம் சீக்ரெட் மெயின்டைன் பண்ணுறது நல்லா தான் இருக்குது. ஆனால் உள்ள ஷோவில் ஏதாவது இருக்கான்னு தான் பார்க்கணும். வீட்டில் ஏதாவது இருக்குன்னு பார்த்தோம். ஆனால் கண்டஸ்டன்ஸை பார்த்தா Contestants இப்போ மாறி இருக்காங்க, உள்ளே போய் ஏதாச்சும் பண்ணுவாங்களான்னு தெரில. முதல்ல ஷோவே எப்படி இருக்குன்னு தெரில. அதுவும் இல்லாமல் உள்ள ஷோவில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஃபயர் வாட்டர் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஃபார்ம் மாதிரி ஏதோ கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க போல் ஆடியன்ஸ் வந்தவங்க கிட்டலாம். மேபி அதுலேருந்து தான் ரெண்டு குரூப்பாக பிரிப்பாங்க போல். ஒரு தீம் வாட்டராகவும் ஒரு தீம் ஃபயராகவும் அந்த மாதிரி இருக்குமான்னு தெரில. இங்கே தெலுங்கு பிக் பாஸில் வந்த மாதிரி தான் Contestants தான் சாரி ஓனர்ஸ் வித் செலிப்ரிட்டிஸ்னும் போது ஃபஸ்ட்டு டேவே வந்து நாகார்ஜுனா சார் வந்து அதை ஸ்ப்ளிட் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாரு. ஸோ வந்து செலிப்ரிட்டிஸை ஓனர்ஸாக போடுவாங்கன்னு பார்த்தா அவங்க வந்து ட்விஸ்ட்டாக காமனஸை தான் ஓனர்ஸாக போடுறாங்க ஃபஸ்ட் வாரம். ஸோ செலிப்ரிட்டிஸ் டெனன்ஸாக இருக்காங்கன்னும் போது ஒரு காமனஸ் சொல்கிற, அதாவது நான் ஆல்ரெடி இதை பற்றி வீடியோ போட்டிருப்பேன் காமனஸ் வித் செலிப்ரிட்டிஸ்னு. ஸோ ஓனர்ஸ் சொல்கிறது, அதாவது வீட்டு ஓனர்ஸ் ஹவுஸ் ஓனர்ஸ் சொல்கிறத டெனன்ட்ஸு செய்யணுன்னும் போது ஹவுஸ் ஓனர்ஸ்க்கு டெனன்ட்ஸு சமைச்சு கொடுக்கணும். ஆனால் தங்குறது அவங்க அவுட் ஹவுஸில் தங்கணும். டெனன்ட்ஸ் உள்ளே வரக்கூடாது மெயின் ஹவுஸ்க்குள்ளே. ஓனர்ஸ் தான் உள்ளே இருப்பாங்க. அந்த உள்ளே இருக்கிற போது கிச்சன் ஏரியா, பெட்ரூம் எல்லாம் லக்ஸுரி எல்லாம் ஓனர்ஸ்க்கு கிடைக்கும். அப்போ வெளில தங்குறவங்க டெனன்ட்ஸ் தங்குவாங்க. ஆனால் இவங்க கூப்பிடும்போது அவங்க வந்து சமைச்சு மட்டும் கொடுத்துட்டு போகணும். இல்லை இவங்க என்ன வேலை சொல்கிறாங்களோ அதை செய்யணும். இன்க்ளூடிங் என்ன சொல்கிறது, ரெஸ்ட் ரூம் க்ளீன் பண்ணுறது, வீடு க்ளீன் பண்ணுறது, சமைக்கிறது, பாத்திரம் கழுவுறது எல்லாமே வந்து டெனன்ட்ஸ் தான் செய்யணும். ஹவுஸ் ஓனர்ஸ் ஜஸ்ட்டு வந்து ஆர்டர் போடணும்னு வச்சுக்கோங்களேன். இவங்க சொல்கிறத அவங்க செய்யணும். இவங்க பர்மிஷன் கொடுத்தா தான் இன்ஃபேக்ட் அவங்க உள்ளே வரணும். ஃபுட்டு கூட இவங்களுக்கு தனி அவங்களுக்கு தனி. சமைக்கிற ஃபுட்டு வந்து இந்த டெனன்ட்ஸ் வந்து சமைக்கிறாங்க ஓனர்ஸ்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாலுமே டெனன்ட்ஸ் சமைக்கிற ஃபுட்டை ஓனர்ஸ் சாப்பிடணும். டெனன்ட்ஸ்க்கு தனியாக பிக் பாஸ் கொடுத்து அனுப்புவார். அது ஒரே டிஷ்ஷாக தான் இருக்கும். அதாவது வெறும் சாம்பார் சாதம், தயிர் சாதம், இட்லி, உப்புமா, உப்புமா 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 தான் இருக்குது அங்கே. ஏன்னா ஒரு வாரம் அதுதான் ஃபஸ்ட்டு 2 வீக்ஸ் அந்த ஃபுட்டுக்கே ஆச்சு. ஏன்னா அங்கே ஹவுஸ் ஓனர்ஸ் என்ன கேட்குறாங்களோ, என்ன சொல்கிறது, நான்வெஜ்ஜோ இல்லை அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்யறதுக்கான எல்லாருக்கும் இருக்கிற க்ராசரிஸ் வச்சு. ஆனால் ஒரே சேம் ஃபுட்டை தான், அதுவும் வெறும் அந்த சாம்பார் சாதம் அந்த உப்புமாவை தான் வந்து ஒரு வாரத்துக்கு டெனன்ஸாக இருக்கவங்க சாப்பிட்றாங்க. ஸோ அதை அப்படியே மாற்றி ஃபஸ்ட்டு 2 வீக்ஸ் எப்படி, அதுக்கப்புறம் இப்போ ஷஃபிள் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி கான்செப்ட் தான் இங்கேயும் வரப்போதான்னு தெரியல. ஸோ அதனால தான் லக்ஸுரி வெஸ் நெசசிட்டின்னு பிரிச்சிருக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்க அவுட் ஹவுஸ்னு ஒரு கான்செப்டே வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல துணிலாம் கூட இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு பிக் பாஸில் வெளில நம்மளுக்கு துணி துவச்செல்லாம் பெருசாக காட்டாம துணி காய போடுறதா காட்டுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தெலுங்கு பிக் பாஸில் வெளில கார்டன் ஏரியாவில் டேப் திருப்பிட்டு அங்கேயே துணி துவைக்கிறது செய்யறது அப்போல்லாம் காமிச்சாங்கன்னும் போது ஸோ டெனன்ட்ஸ் எப்படி இருப்பாங்களோ பக்காவாக அந்த மாதிரியோ, ஹவுஸ் ஓனர்ஸ் எப்படி லக்ஸுரியாக இருப்பாங்களோ அந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி காமிச்சாங்க. ஸோ வந்துட்டு இங்கே என்ன தீம் தெரில, இங்கே ஃபயர் வெஸ் வாட்டர் அப்படி மாதிரி என்ன வரப்போகுது. ஆனால் லக்ஸுரி வெஸ் நெசசிட்டின்னு மட்டும் வரப்போகுது. ஸோ ஒருத்தங்க வந்து ஆர்டர் போட போகிறாங்க, ஒருத்தங்க செய்ய போகிறாங்க. ஸோ லக்ஸுரி வேணும்னா அந்த இடத்துக்கு போகணுன்னா எஃபோர்ட் போடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்க போது ஷஃபிள் பண்ண போகிறாங்க. ஸோ கேம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் Contestants வைஸ் தான் கொஞ்சம் தெரியல. சாமியார்லாம் உள்ளே வந்து தியானம் பண்ணுவாரா, இல்லைனா வந்து வீக்கெண்டில் வந்து கண்டென்ட் கொடுப்பாரா, இல்லைனா எலுமிச்சம்பழம் கொடுப்பாரான்னு தெரில. அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்க்கலாம்.
Contestants லிஸ்ட் ஒரு வாட்டி பார்த்துடலாங்களா? நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜனனி வரல, Vinod Babu வரல, அவருக்கு பதில் வந்து கானா வினோத் வராங்க. அப்புறம் சுபிக்ஷான்னு சொல்கிற இடத்துல சுபிக்ஷா வரல, மீனவ பொண்ணு சுபி அவங்க ஒரு காமனர். அதுக்கப்புறம் துஷார் அவரும் ஒரு காமனர். பிரவீன் காந்தி வராரு டிரெக்டர். பிரவீன் காந்தின்னு சொல்கிற இடத்துல அதே மாதிரி பிரவீன் ராஜ்னு ஒருத்தர் வராரு. அதுக்கப்புறம் கமருதீன் நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். அப்சரா டிரான்ஸ்ஜெண்டர் அவங்க, வியானா, அப்புறம் வந்து வாட்டர்மெலன் திவாகர், அப்புறம் அரோரா. அது வாட்டர்மெலன் திவாகர் தான் ஃபஸ்ட் என்ட்ரி பண்ணால் ரொம்ப குஷி போல், கொஞ்சம் ஓவர் எக்ஸைட்மெண்ட்லேயே பேசினார் போல் விஜய் சார். அப்போ உள்ளே வந்து என்ன பண்ணுவாரோ தெரில, பார்க்கலாம். நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணுன்றத விட அவங்க வந்தப்புறம் பொறுமையாக தான் ஷோவை பார்க்கணும் போல இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து அவர் வாட்டர்மெலன் திவாகர். அதுக்கப்புறம் விக்கல்ஸ் விக்ரம் அவரும் உள்ளே என்ட்ரி ஆகிட்டார். அப்புறம் மிர்ச்சி கெமி கூட வராங்க வரலன்னு ஒரு இருந்தது. நான் ஆல்ரெடி வீடியோ பேசியிருப்பேன். அவங்களும் வராங்க மிர்ச்சி கெமி. அவங்க பேஸ்கெட் பால் பிளேயர் போது ஃபிசிக்கல் டாஸ்க்லாம் நல்லா டஃப் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த எஃப்ஜி அதிசயம் அவர் வந்து சுழல் web series plus multi talented person தான் சொல்கிறாங்க. ஸோ வந்து அவரும் ஃபிசிக்கல் டாஸ்க் டஃப் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு சாமியார் வர்றார். சாமியார் கலையரசன் இல்லை அகோரி கலையரசன் எப்படி சொல்கிறீங்களோ சொல்லிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆதிரை சவுந்தரராஜன், அப்புறம் கனியக்கா, அதுக்கப்புறம் வந்து அரோரா, விஜய் பாரு, சபரிநாதன், இவங்க தான் இருக்காங்க இப்போதைக்கு கைஸ். இதில் வேறு ஏதாவது ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வந்தால் உங்க கூட அப்டேட் பண்ணுறேன். வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் போன வாட்டி கொடுத்த சப்போர்ட் இந்த வாட்டி கொடுக்கறது welcome back to our channel ஃப்ரெண்ட்ஸ்ன்னு தான் சொல்லுவோம். வந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you guys.